வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் இந்தியாவிலேருந்து கத்தாருக்கு நாங்கள் என்னெல்லாம் கொண்டு வந்திருந்தோம் அப்படின்றதோட பார்ட் 1 வீடியோ வந்து போட்டிருந்தோம். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்டில் ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி அதோட கண்டினியூவேஷனாக தாங்க பார்க்க போகிறோம். பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani. என்ன அப்படின்னா அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணோம். 1 மினிட்ல வியர் பண்ணுற சாரீ அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது இல்லையா, அந்த சாரீ தாங்க இது. இதுவுமே நான் ஆர்டர் பண்ணல, அவர் தான் இது ஏதோ புது மாடலாக இருக்குது, சரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தார். எனக்கே தெரியாது இது வந்த வரைக்கும். எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு ஸ்கர்ட் போடுவோம்ல அந்த மாதிரி இருக்குங்க. இந்த இதில் வந்துட்டு கொஞ்சம் கிளாத்து இதுவாக கொடுத்துட்டு மொத்தமாக கொடுத்துட்டு ஸ்கர்ட் மாதிரி இருக்குது. இது பாருங்க, இங்கே பட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கொக்கி மாதிரி போட்டுட்டு இது அப்படியே இங்கே ஃப்ளீட்ஸ் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து இந்த கட்டுறதுக்கு நாடா மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம சாரீ கட்டுவோம்ல அதே மாதிரி தான். நான் ஒரு தடவை தான் சும்மா போட்டு பார்த்தேன், ஓகேவாக தான் இருந்தது. மெயினாக இந்த மெட்டீரியல் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. அமேசானில் தான் வாங்கியிருந்தோம். சரி ஓகே ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு 2 பாக்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு கம்மலும் அதுக்கப்புறம் பேங்கிளும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது எனக்கு மட்டும் இல்லைங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அப்புறமா ஒரு டே விலாகில் வந்து சொல்கிறேங்க. இந்த கம்மல்லாம் ஏது, எவ்வளோ ரேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய கம்மல் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஊரில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸு, நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அவங்க எதெல்லாம் ஆர்டர் பண்ணாங்க என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ இவ்வளோ கம்மல் இருக்குது. எனக்கு வந்து ஜும்கா டைப்லாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு ஃப்ரெண்டுக்காக தான் வாங்கியிருந்தேன். மீதி உள்ளார இருக்கிற கொஞ்சம் கம்மல் வந்து எனக்காக நான் வாங்கியிருந்தேன். ஸோ இது எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இந்த பெரிய பெட்டியெல்லாம் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். எப்பயுமே இந்த பெட்டி பேக்கேஜில் வந்துட்டு கீழே ஃபுல்லாக வந்து ட்ரெஸ் வச்சுருப்பேங்க. அடுத்தது மேலேயும் ஃபுல்லாக வந்து ட்ரெஸ் வச்சுருப்பேன். ஸோ இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு உள்ளார என்னெல்லாம் ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஊருக்கு வர்றது பெரிய விஷயம் இல்லைங்க, இந்த ஷாப்பிங்கு பேக்கிங்கு பண்ணுறதுக்குள்ளார சப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது.
நைனா எங்க கூட, நைனா எங்க கூட பேக்கிங்.
ம் விசாகன் குட்டிக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருக்காப்பா உனக்கு?
இதே மாதிரி என்னோட ஃப்ரெண்டு லஞ்ச் பாக்ஸ் வச்சிருக்கான்.
அப்படியா? இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. லாஸ்ட்டாக வச்சுருக்கிறது வந்து பிளாஸ்டிக் வெளியில், உள்ளார வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கும். இந்த தடவை ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக மாற்றிடலாம் அப்படின்ட்டு. இந்த பத்திரமா வச்சுக்கோ.
எல்லாமே எல்லாமே வாங்கினது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக தாமா.
ஆமாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு கிண்ணம் பருப்பு வைக்கிறதுக்கு ப்ளஸ் வந்துட்டு ஏதாவது எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஊற வைக்கிறதுக்கு.
இந்த இது வச்சுக்கோ, கிச்சனில் போய் வச்சுரு.
அச்சு பாப்பா அந்த கடைக்கு போனப்போ இதை மறக்காமல் பொறுக்கிட்டு வந்துருச்சு. இது என்னென்னா ஸ்ட்ரா டம்ளரு. சரி ஓகே விசாகனும் குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒன்றா எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதே வைத்தாங்க. அடுத்து இந்த லஞ்ச் பாக்ஸ்குள்ளார வைக்கிறதுக்காக குட்டி டப்பா. ஏன்னா விசாகனுக்கு வந்து அந்த ஹனிலாம் கேட்பான், அதனால சரின்னு சொல்லிட்டு இது வச்சாச்சு. இந்த பாக்ஸ்குள்ளாரே வச்சு வச்சுக்கோ.
இதுக்குள்ளார வை.
மேக்ஸிமம் நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் இது எல்லாமே வந்துட்டு ஊரில் தான் வந்துட்டு வாங்குவேன். இங்கே வாங்குறது நல்லா தான் இருக்கும். பட் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்கும். எப்பயும் நான் சொன்ன மாதிரி. இது வந்து தோசை கரண்டி, இது வந்து சாம்பார் கரண்டி. சரி இது வந்து தோசை ஊற்றுறதுக்கு ஒன்று தான் இருக்குது, அதனால சரின்ட்டு இது வாங்கியாச்சு. இந்த கவரில் போட்டுக்கோ தாங்க, கவரில் இருந்து தானே எடுத்தோம், கவர்லேயே போட்டுக்கோ.
அப்பா என்னோட கையில அது மிச்சமா போச்சு.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்பூன்லாம் வாங்கியிருக்கோம். இது வந்து அந்த குட்டி குட்டியாக ஸ்பூனு. இது ஒன்றே வந்து ஊரில் வந்து 20 ருபீஸ் தான், இங்கே எவ்வளோன்னு தெரியல. சரி ஓகே அப்படின்ட்டு இங்கே வாங்கியாச்சு. இங்கெல்லாம் ஒரு ரியலுக்கு வாங்கவே முடியாதுங்க, ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். சரி விதை, இது என்னப்பா பண்ணுவோம்?
இது நத்திங் பாயாசமா?
இதில் வந்துட்டு பாயசம் பண்ணுவோம்.
எஸ்.
ஆனால் இந்த வெள்ளரி விதை ரேட்டு கூட ரொம்ப ஜாஸ்திங்க. நியர்பை 1 kg 1000 rupees கிட்டே ஏதோ சொன்னாங்க அப்பா. 1200 ஏதோ சொன்னாங்க. நான் வந்து அரை கிலோ மட்டும் வாங்கியிருக்கேன். இந்த வெள்ளரி விதை வந்து கத்தாரில் கிடைக்கிறது கிடையாது. எனக்கு இதில் பாயசம் செய்ய ரொம்ப பிடிக்கும். அதனால் மிளகா இருக்கு இல்லையா, அதில் வந்து வடகம் போடுவாங்க. இந்த வடகத்தை வந்து இட்லிக்கு எல்லாம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
என்ன ஸ்மெல்லு?
இது வந்து மிளகா வறுப்போம்ல, மோர் மிளகா, அது மாதிரியே வறுத்துட்டு இது வந்து தூள் பண்ணிக்கணும். தூள் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி இட்லியில் போடணும், அவ்வளோதான்.
ஆமா, என்னம்மா ஸ்மெல்லு? இப்போ என்ன ஸ்மெல்லு?
இதுதான் ஸ்மெல்லு.
ஓ, சூப்பரா இருக்கு.
இது வந்து மோர் மிளகாய் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து நான் எப்பயும் ஷாப்பிங்கில் மறக்காத ஐட்டம் ஒன்று வந்துட்டு புளி.
புளி
இதை வந்துட்டு இந்த தடவை தேடி தேடி வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எங்கள் தெரு சைடு எப்பயுமே வரும், இந்த தடவைக்கு என்னவோ காணோம். அதுக்கப்புறம் அப்பா சந்தைக்கு போயிருந்தார், அப்போ சொல்லிவிட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்தார் இந்த புளியை. இது வந்து வத்தலுங்க, வீட்டில் அம்மா செஞ்ச வத்தல், கஞ்சி வத்தல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது. இங்கே கத்தார் பொறுத்த வரைக்கும் இந்த வத்தல், வடகம் இதெல்லாம் ரொம்ப ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் சரின்ட்டு அங்கேயே எடுத்தாச்சு.
50 ரியால். இது
குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இந்த வத்தெல்லாம் கொஞ்ச நாள் இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். நியர்பை ஒரு மாதத்துக்குள்ளாரே எல்லாத்தையும் காலி பண்ணிடுங்க. வெறும் வாயிலே சாப்பிடுவாங்க குட்டீஸ் எல்லாம். அடுத்து இங்கே கிடைக்காத ஒன்றுனா ஆக்காஞ்சாச்சா சாட்டு. இந்த சாட் வந்து வாங்கியிருக்காங்க. இது நல்லா ஃபுல்லாக லேமினேஷன் போட்ட மாதிரி இருக்கும். தஞ்சாவூரில் வந்து என்னவா போட்டிருந்தாங்க, எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க.
புக் எக்ஸிபிஷன். நான் ஒரு புக்கு வாங்கினேன்.
ஆமாம், அப்போ வந்துட்டு தான் இது வாங்கினோம்.
டேபிள்
இது வந்து டேபிள்ஸ். இது விசாகன்குடி படிக்கிறதுக்காக வாங்குனது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 10 டேபிள்ஸ் வரைக்கும் இருக்கும். இந்த சைடு வந்து 11 to 20 tables வந்து இருக்குங்க.
11 to 20.
இது மெயினாக என்னென்னா கிழிச்சோன்னாலும் கிழிக்க முடியாது, நல்லா ஃபுல்லாக லேமினேஷன் போட்டிருக்கு. போன தடவை இந்த ஆனாவனா சாட்டை வந்துட்டு கிழிச்சாச்சு.
மூணு கிழிச்சு விட்டோம்.
அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இந்த தடவை கிழிக்காத மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இது ஊரில் பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. மெயினாக நாங்கள் புக் ஃபேரில் வாங்குறதுனாலே என்னென்னு தெரில. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான். பட் சூப்பராக இருக்குது. இதே நான் வந்துட்டு எங்கள் ஊரில் தேடினாங்க, அந்தளவுக்கு நல்லாவே இல்லை, சுத்தமாகவே நல்லா இல்லை.
கசங்கின மாதிரி இருக்கு.
ஆமாம், கசங்கி கிழிஞ்சு ஒரு மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை. அதோட கலெக்ஷன்ஸுமே அந்த அளவுக்கு இல்லை. இது பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த ஆ அம்மா ஆடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த உயிர் எழுத்துக்கள் எல்லாம் போட்டு அது பிக்சர் போட்டு அடுத்து மெய் எழுத்துக்களும் ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஆக்காஞ்சாச்சா எல்லாமே ஃபுல்லாகவுமே இருக்கும். ஸோ இது வந்துட்டு மெயினாக கம்பல்சரி நீங்கள் வேணும்னா சார்ட் வந்து ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துடுங்க. சரி, விசாகன் குட்டியோட ஃபேவரட் ஒன்று வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டான். என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தான், வந்து தொலைச்சி எடுத்துச்சு, எனக்கு வேணும் எனக்கு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சிட்டேப்பா.
அச்சோ,
ஹாப்பியா?
வந்த நாள்ல இருந்து அடம் பிடிச்சிட்டு இருந்தேன் இந்த கார்டுக்கு.
ஆமாம், வந்தே ஒரு நாள் தான் ஆச்சு, அப்பையிலேருந்தே அடம் பிடிச்சிட்டு இருந்தல்ல. காமிங்க என்னன்ட்டு.
Pokemon card.
இந்த கார்டு எப்படி நீ வாங்கின அதை சொல்லு.
நான் சொல்றேன்,
இந்த கார்டுக்கு வந்துட்டு நாங்கள் ஒரு சேலஞ்ச் வச்சோம், அதில் வின் பண்ணி தான் விசாகன் குட்டி வந்து இந்த கார்டு வாங்கினா. என்ன சேலஞ்சு சொல்லு?
நீனே சொல்லு.
நீ சொன்னா தானே கரெக்டாக இருக்கும்.
நான் வந்து தமிழ்ல 10 பேஜஸ் படித்தேன்.
2 டேஸில் 10 பேஜஸ் படித்தா இந்த போக்கிமான் கார்டுன்னு அவங்க அப்பா சேலஞ்ச் பண்ணாங்க. அவன் வந்து வின் பண்ண மாட்டான் அப்படின்னு நினச்சி தான் அவர் வந்து சொன்னார். ஏன்னா ஊருக்கு போய் புக்கே எடுக்க மாட்டேன்ட்டான் இந்த பையன். படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு ஓடியே போயிடுறான். அதனால சரி இப்படி சொன்னோன்னா அவள் வந்துட்டு எப்படியும் வந்து புக் எடுக்க மாட்டான், படிக்க மாட்டான் அப்படின்ட்டு அவர் இந்த சேலஞ்ச் பண்ணா. கடைசியில் 2 டேஸில் 10 பேஜஸ் முடிச்சுட்டு இன்னும் 2 பேஜ் படிக்கவா அப்படின்னு வேற கேட்டான். எங்களுக்கே வந்து ஷாக் ஆகிட்டோம். தமிழ் படிக்கணும்னா சாமிக்கு வந்துட்டு அவ்வளோ கஷ்டம் இல்லைம்மா. ரெயின்போ போக்கிமான் கார்டு இது வச்சு என்ன பண்ண போறான்னு எனக்கும் தெரியல. கேட்டால் ட்ரேட் பண்ணுவேன் ட்ரேட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான். ஆனால் அவங்க அப்பா ட்ரேட்லாம் பண்ணக்கூடாது, நீ மட்டும் வச்சுக்கோ, ட்ரேட்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காரு. ஆ பின்ன மறந்துட்டியோ?
சரி, ஓகே. 1 2 3 4 5 6.
எடுத்து பத்திரமா வச்சுக்கோ.
நான் கவுண்ட் பண்ணுறேன்.
மொத்தம் எத்தனை கார்டுப்பா இதில் இருக்கு?
55. 1 2
55ஆ? இந்த கார்டு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குங்க. நல்லா ரெயின்போ கலரில் இருக்குது. இது வந்து 300 ருபீஸ் கிட்ட வந்துச்சு. அமேசானில் தான் வாங்கினோம்.
250 ருபீஸ்.
250யா? ஆமாம்.
அந்த பேட் 513 நினைக்கிறேன்.
பேட்டா? அவனோட கார்டு வரவோ வாங்கிட்டு ஓடியே போயிட்டாங்க விசாகன் குட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா சேமியா. இது அவர் வர்றப்பையும் கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தேன். இப்போ நான் வர்றப்பையும் சேமியா வந்து எடுத்துக்கிட்டாச்சு. எங்கள் குட்டீஸ்க்கு ஸ்பெஷலான டிஃபன் தான் சேமியா தான் கேட்பாங்க. அதனால சரின்ட்டு நான் ஒரு 10 பேக்கெட் சேமியா கிட்டே எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு இந்த இதில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அப்பா வந்து இந்த மில்க் பிக்கிஸ் வந்து வாங்கி கொடுத்தாங்கங்க.
எனக்கு பிடிச்ச பிஸ்கெட்.
விசாகன் வந்து டெய்லி பாலில் தொட்டு தொட்டு சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லி இது கொடுத்தாங்க. இதெல்லாம் கத்தார்லேயே இருக்குன்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. பிள்ளைங்க ஆசையாக சாப்பிடும்பா, வாங்கிட்டு போ வாங்கிட்டு போன்ட்டு இந்த மில்க் பிக்கிஸ் பேக்கெட் வந்து ஒன்று வாங்கி கொடுத்தாங்க அப்பா. இந்த கார்கோவில் பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஃபுல்லாக இதில் வந்து ட்ரெஸ்ஸு தான் வச்சுருந்தோம். எதுக்காக இப்போ காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் பேக் எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரேப் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் வந்து காமிக்கிறேன். ஸோ ரேப் பண்ணுறது நம்மளோட சேஃப்டிக்காக தான். மேலே லாக்கும் பண்ணியிருந்தேன், லாக்கை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது இன்னொரு பெட்டி இருக்குது, இதையும் பிரித்து காமிக்கிறேன் என்ன இருக்குது அப்படின்ட்டு.
துவரம் பருப்பு வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து இங்கே கத்தார்லேயே கிடைக்குது. இருந்தாலும் எனக்கு என்னவோ ஊரில் இருக்க துவரம் பருப்பு டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். இங்கேயே வந்து திரு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குவோம், நேச்சர்ஸில் வாங்குவோம். நேச்சர்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மளிகை கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா இருக்குது. அதனால் அங்கே தாங்க வாங்குறது. இந்த தடவை ஊருக்கு போயிருக்கோம் இல்லையா, சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 2 மந்த்ஸ்க்கு ஆகிற மாதிரி வாங்கிட்டு வந்துடுவேன். உப்பு கடலை, இது வந்து பட்டாணி, இது ரெண்டும் வறுத்தது. ஸோ இதுவும் வந்து வாங்கியாச்சு. குட்டீஸ்க்கு வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கணும்னு தோணுச்சுன்னா இது வந்து போட்டு கொடுத்துருவேன். கடலை, இது வந்து வறுக்காத கடலை தான். ஸோ நம்ம தேவைன்றப்ப நம்ம வறுத்துக்கலாம். அரிசி வந்து வாங்கியிருக்காங்க. இந்த அரிசி வந்துட்டு இங்கே கிடைக்கல எனக்கு. இது என்ன அரிசினா துளசி பச்சரிசின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து தங்கச்சி பிரியாணி பண்ணுறப்போ சரியான டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. அதனால சரின்னு சொல்லிட்டு இது ஒரு 4 கிலோ அளவுக்கு வந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் ஆகுற மாதிரி மளிகை ஐட்டம் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதுக்கு மேலே எடுக்கிறது இல்லைங்க. அதுக்கு மேலே இங்கேயே நான் வாங்கிக்குவேன். ஏன்னா தேவையில்லாத வண்டு வரும் செய்யும். அதுவும் இல்லாமல் நாங்கள் ஷார்ட் டூரேஷனில் மறுபடியும் நாங்கள் ஊருக்கு போக போகிறோம். அதனால் சரி 2 மாதத்துக்கு தேவையானது மட்டும் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்தாச்சு. நீங்கள் என்னென்ன திங்ஸ் எல்லாம் இந்தியாவிலேருந்து கத்தார் கொண்டு வருவீங்க, இது இல்லாமல் இல்லை வேறு என்ன திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதில் வந்துட்டு நான் வாங்கணும்னு நினச்சி மிஸ் பண்ண ஐட்டம்ஸ்லாம் என்னென்னா மில்லட்ஸ் எல்லாம் வாங்கலான்னு இருந்தாங்க. வரகு, திணை, சாமை, குதிரைவாளி, அதுக்கப்புறம் கம்பு, ராகி இதெல்லாம் வாங்கலான்னு இருந்தேன். ஆனால் சரி வேண்டாம், ஏன்னா இதெல்லாம் நான் வாங்குறேனே தவிர இங்கே வந்துட்டு சரியாக செஞ்சு சாப்பிடவே மாட்டேன். இந்த தடவை ஒரு முடிவு பண்ணுவோம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தடவை போயிட்டு வர்றப்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கல. லக்கேஜஸ் எல்லாம் நிறைய தாங்க இருந்தது. ஆனால் மெயினாக நான் ஒரு ஆளே வந்துட்டு ட்ராலி எல்லாம் தள்ளணும் செய்யணும். விசாகனை வந்து ஒரு ஆப்ஷனாக தான் வச்சுருந்தேன். ஆனால் இருந்தாலுமே அவன் எனக்கு வந்துட்டு நல்லா ஹெல்ப் பண்ணான். இருந்தாலும் அதே நம்ம நம்பிட்டு எல்லாத்தையும் ஷாப்பிங் பண்ண முடியாது இல்லையா, அதனால தேவையானது மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான். அதுக்கடுத்து என்ன வாங்கியிருக்கேன்னா இங்கே ஸ்வீட் ஸ்டால்லேருந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் கொஞ்சம் கார்கோவில் போட்டதுனால கசங்கிடுச்சு அட்டைப்பெட்டியெல்லாம். ஸோ இந்த அளவுக்கு வரதே பெரிய விஷயந்தான். இந்த தடவை ஸ்வீட்ஸ் எல்லாம் ரொம்பலாம் வாங்கலைங்க. நான் ஜஸ்ட்டு கால் கால் கிலோவாக ஒரு 3 இது வந்து வாங்கினேன், அவ்வளோதான். 3/4 கிலோவுக்கு தான் வந்து ஸ்வீட் வந்து வாங்கினேன். அம்மா வந்து அதிரசம் வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அது என்னவோ தெரியல, இந்த அதிரசம் மட்டும் எனக்கு வரவே இல்லை. இன்னும் நானும் பெருசாக ட்ரை பண்ணலன்னு சொல்லலாம். மாவா எடுத்துகிட்டு வந்தாலும் எனக்கு போடுறதுக்கு தெரியலங்க. அதனால் வீட்டிலே அம்மா வந்துட்டு ஃபுல்லாக அதிரசம் செஞ்சு பேக் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. போன தடவை வேறு மாதிரி பேக் பண்ணியிருந்தோமா, அதெல்லாம் உடஞ்சிருச்சு. அதனால் இந்த தடவை டப்பா போட்டு அப்படியே பேக் பண்ணியாச்சு. போன தடவை கவர்லேயே அப்படியே கட்டியிருந்தோம். அதனால தான் வந்துட்டு சரியாக வரல. கலர் சாந்து இது வந்து ஃப்ரெண்டுக்காக வந்து வாங்கியிருக்கேன். இது என்னென்னா ஐ வாஷ் பண்ணுற கப்பு. நெக்ஸ்ட்டு நம்ம இதில் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கண்ணில் வந்து இது பண்ணும். அதுக்காக வந்து இந்த ஐ வாஷ் கப்பு. எனக்கு சம்டைம்ஸ் வந்து இந்த கண் எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ணா, அதனால சரின்ட்டு வாங்கியாச்சு. இது பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பர். இது நான் முன்னாடி அமேசானில் ஊரில் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன்ல, அந்த இதுதான். இது வந்து அவங்க ஃப்ரெண்டுக்காக வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
அதுக்கடுத்து இது வந்து புல்லட் மிக்சி ஜாரோட மேலே இது மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நார்மலாக நம்ம ஊருக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரு அந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா ஊரில் போயிட்டு கரெக்டாக பார்த்து வாங்கிருங்க. இது அந்த புல்லட் ஜாரோட மேலே இதுவும் சின்ன ஜாரு, இது பெரிய ஜாரு, இது ரெண்டும் வந்து அவங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நானுமே என்னோடய மிக்சிக்கு வந்து சின்ன ஜாருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. ஆனால் எனக்கு எது வந்து கரெக்டானதுன்னு தெரியல மாடலு. அதுக்கப்புறம் சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம், வேஸ்ட்டாக போயிடும். நியர்பை அது வந்து 600 கிட்ட சொல்கிறாங்க. சரி வேண்டாம் வேஸ்ட் ஆயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அது வாங்கலை நான். எல்ஜியில் கட்டி பெருங்காயம் வந்து வாங்கியிருந்தாங்க. இங்கே வந்து தூள் எல்லாம் கிடைக்கிது, கட்டி பெருங்காயமே கிடைக்கிது. ஆனால் இது ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் சரி ஓகே ஊருக்கு தான் போகிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வாங்கியாச்சு. பாயசம் சேமியா, பாயசம் சேமியாவும் இங்கே அந்தளவுக்கு நம்ம ஊரில் சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் எனக்கு கிடைக்கல. ஆனால் மொத்த மொத்தமாக இருக்குதா இங்கே சேமியா. அதனால் ஃபேவரட் சேமியா தான் எப்பயுமே எனக்கு பாயசத்துக்கு கூட பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு இதில் ஒரு 4 பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். மீரா ஷியக்கை வந்து வாங்கினேங்க. இங்கே வந்து ஷாஷையில் கிடைக்கிறது இல்லை, டப்பாவில் கிடைக்கிது. சாஷை யூஸ் பண்ணதுனால என்ன வந்து ஒரு பெனிஃபிட் அப்படின்னா நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோன்றது தெரியும். அதுவும் இல்லாமல் ஈஸியாக நம்ம இது வந்து கவரையும் தூக்கி போட்டுடலாம். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு சாஷை வந்து வாங்கியிருந்தேன். நாங்கள் எப்பயுமே மீரா ஷியக்கா தான் யூஸ் பண்ணுவோம். அதனால சரின்ட்டு இது வந்து வாங்கியாச்சு. அடுத்து நான் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னா ஆன்லைன் ஷாப்பிங்கில் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் குட்டீஸ்க்கு, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 2 செட்டு வந்து எடுத்தேன். என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எங்களுக்கு வந்து வெட்டிங் டே வந்து வரப்போகுதுங்க. இப்போ வந்து 10வது வருஷம் வெட்டிங் டே வந்து வரப்போகுது. அதனால சரி ஓகே புது ட்ரெஸ் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன் எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்த்டே வரப்போகுது. அக்டோபர் 1 வந்து பர்த்டே எனக்கு. சரி ஓகே புதுசு ட்ரெஸ் எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. இதெல்லாம் திங்ஸ் தான் நாங்கள் வந்து இந்தியாவிலேருந்து கத்தாருக்கு வாங்கிட்டு வந்தோங்க. இது இல்லாமல் நீங்கள் என்னெல்லாம் வாங்கிட்டு வரீங்க, எதெல்லாம் வந்துட்டு இன்னும் வந்து இங்கே ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது, அதெல்லாம் நான் ஊர்லேருந்து தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.